ஹலோ, இங்கே ஒரு விவசாயி, ஒரு விவசாயி என்ன என் வீட்டுக்காரர் தான் அரளி செடி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த இருபத்தி ரெண்டாவது நாள் ஆயுத பூஜை முடிஞ்சிடும். நம்ம சொல்லுவாங்க, ஆயுத பூஜையில் மக்கள் சாமி கும்பிட்றாங்க, எல்லா இதுக்கும் பூஜை போடுறாங்க, சாமி கும்பிட்றாங்க. அப்போ வந்து அரளிப்பூ ஐயோ நானூறுரூவா விற்கிதே, ஐயோ ஐநூறுரூவா விற்கிதேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இருபத்தி ரெண்டு நாளைக்கு முன்னே இருந்து அதுக்கு எவ்வளோ வேலை செய்ய வேண்டி இருக்குதுன்னு. இந்த இருக்கிற பில்லெல்லாம் எடுத்துட்டு ம் அதை குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்ய முடியலன்னு இந்த மனுஷன் மண்டி போட்டுட்டு வேலை செய்கிற. அப்படி அந்த அரளியில் இருக்கிற பில்லெல்லாம் எடுக்கணும், சுத்தம் பண்ணணும். அடுத்தது என்ன செய்யணும், அதுங்களுக்கு உரம் போடணும், மருந்தடிக்கணும். இவ்வளோ வேலையும் செஞ்சு அந்த செடியில் பூவை உற்பத்தி பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் கொடுக்கணும். வியாபாரி மார்க்கெட்டில் நுழையக்குள்ளேயே கேட்டு காசு ஐம்பது ரூபா. பஸ்ஸில்
அதெல்லாம் போடக்கூடாது.
ம் சரி, ஏ நாய் சண்டை போடுதுங்க வேறு.
அதெல்லாம் போடக்கூடாது.
ம் சரி சரி, நீ பேசாத.
கேட்டு காசுன்னு போட்டீங்கன்னா எங்களுக்கு இது வேறு பிரச்சனை வரும்.
இதெல்லாம் இப்போ அது ஆகிட்டு இருக்கான் கேட்டு காசு. சரி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கமிஷன் போக எல்லாம் போயிட்டு அதை விற்று அந்த காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள அப்பப்பா ஏண்டா நம்ம சாப் ஒவ்வொரு நேரமெல்லாம் ஒரு நாள் அரளி விற்காது. அப்போ வந்து நம்ம என்ன, எனக்கு என்ன தெரியுமா தோணும், ஐயோ நம்ம இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரித்து இந்த சாப்பாட்டை சாப்பிடணுமான்னு தோணும். இப்படியே போடுவாங்க, அரளி இவ்வளோ விலை, ஐயோ அரளி ஒரு நாள் தான் சாமி கும்பிட்றாங்க. அதை நாலு நாளைக்கு முன்னையே ஒரு வாரத்துக்கு முன்னையே அரளி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை குடோனில், அதாவது என்ன தெரியுமா பண்ணுறாங்க, வாங்கிக்கிறாங்க வியாபாரிங்க. ஒரு பெரிய குடோன் மூட்டை கணக்கில் லாரியில் போய் லோடு ஏற்றி வச்சுக்கிறாங்க. அந்த பூஜைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னே ரெண்டு நாளைக்கு முன்னே விவசாயிக்கு ஒரு நூறுரூவா இரநூறுவா தான் வரும். பூஜைக்கு முன்னே ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னே என்ன விலைக்கு விற்கணும், நானூறுரூபா ஐநூறுரூபான்னு விற்கும். ம் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு சிட்டு பாடிக்கிட்டு இருக்கிறா. இந்த நாங்கள் ரெண்டு நாளாக மூணு நாளாக பூ எடுக்கலை, கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு. இங்கே அரளி எடுத்தோம்னா ரொம்ப ஹீட்டு, கழுத்து வலி வந்துடுது. அதனால் அரளி எடுக்காமல் இருந்தோம். எங்கேயும் சிட்டுக்குருவியை காணுமே, சிட்டு ஓடுறா சிட்டு ஓடுறா. பாருங்க, இதெல்லாம் காலையில் ஆறு மணிக்கே வந்தா அப்படி வெயிலில் இருந்தால் அரளியில் சூடாயிரும். அதனால் அரளி ஓரத்தில் இவ்வளோ உங்கள் ஒரு லைன் தான் அரளி வச்சுருக்குறோம். அரளி ஓரத்தில் இவ்வளோ சுத்தம் பண்ணியிருக்கிறா. அப்படி நான்லாம் சுத்தம் பண்ணல, என்னெல்லாம் குனிஞ்சிக்கிட்டு இதில் வேலை செய்ய முடியாது. இத்தான் ஜாக்குன்னு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். Thank you. அடுத்த வீடியோ அப்புறம் பார்க்கலாம்.